ஓம் கணேசாய நமக. பணிவுகலந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். இந்த ராகு மீனத்தில் ஏற்கனவே இருக்கிறார். அதாவது அவருடைய பயணம் வந்து ரேவதி ரெண்டாம் பாதத்தில் ராகுவின் பயணம் தொடர்ந்து கொண்டு இருக்கிறது. இவர் தனியாகவே இப்போ இருந்துட்டு வராரு. இவரோடு மிதுனம் கன்னி இந்த ராசிகளுக்கு அதிபதியாகிய அந்த புதன் இப்போ அந்த ராகுவோட இணைய இணைகின்றார். அதாவது இவருடைய கும்ப கும்பத்தில் இருந்து கும்ப ராசியில் உள்ள அந்த புதன் இரண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சனிக்கிழமை பிற்பகல் ரெண்டு மணி ஆறு நிமிஷம் அளவில் பூரட்டாதி நான்காம் பாதத்தில், அதாவது மீனராசிக்குள்ள பிரவேசமாகிறார். இந்த பிரவேசம் இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறச்சே அவர் வந்து பிரவேசமாகி முடிச்சிட்டார். மீனத்தில் தான் இருக்கிறார். இப்போ மீனத்தோடு மீனத்தில் ராகுவுடன் இணைந்த இந்த புதன் சேர்க்கையினால இந்த இணைவு வந்து சில ராசிகளுக்கு பெரிய வெற்றியை கொடுக்க போகின்றது. அது யாராருக்கெல்லாம் கொடுக்கும், எவ்வளவு நாட்கள் அது இருக்குது? இரண்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஆறு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிய, அந்த தேதி முடிகின்ற வரைக்கும் அந்த புதன் மீனத்தில் தான் இருப்பார் ராகுவோடு. மொத்தம் அறுபத்தி ஆறு நாட்கள் அங்கே தங்குகிறார். அவருடைய பயணம் மீனத்தில் உள்ள பயணம் அறுபத்தாறு நாட்கள். இப்போ இதில் ஒரு என்னன்னு சொன்னால், அந்த புதன் வந்து அங்கே மீனத்தில் வந்து நீசமாகி விடுவார். கேந்திர ஆதிபத்திய தோஷம் பெற்ற புதன். இப்போ கன்னியா ராசிக்காரங்களுக்கு என்ன செய்வார் அப்படின்னு சொன்னால், லக்னேசனே நீசம் அடைஞ்சிருந்தார் ஐயா, அப்போ என்ன யோகத்தை கொடுக்க போறாரு? கன்னியா ராசிக்கு யோகத்தை கொடுப்பாரா கொடுக்க மாட்டாரா? அதே போல மீ மிதுன ராசி, மிதுன ராசிக்கு அவர் தான் சொந்தக்காரர். ராசிநாதன் ஆகிய அந்த தலைவன் அவரே போய் பத்தாம் இடத்துல போய் மிதுனத்துக்கு பத்தாம் இடத்துல போய் நீசம் ஆயிருந்தார். அங்கே ஏற்கனவே அரவு என்று சொல்லக்கூடிய ராகு இருக்கிறார். இப்படி இரண்டு பேரும் சேர்வதனாலும் அவர் நீசம் பெறுவதனாலும் என்ன நன்மை? அவர் தான் நீசம் ஆயிருந்தாரே, அண்ணன் என்ன கொடுக்க போறார்? புதன் ஒளியுடைய கிரகம், ராகு இருட்டு கிரகம், அதாவது நிழல் கிரகம். ஒளியுடைய கிரகம் இருட்டு கிரகத்தோடு இணையும் பொழுது புதனுக்கு வலிமை குன்றத்தான் செய்யும்.
அப்போ வலிமை குன்றக்கூடிய இடத்துல அவர் என்ன சாதிச்சிட போறார் எல்லா ராசிகளுக்கும்? இப்படி இணைந்து அவருடைய பலவீனப்படுகின்ற காரணத்தினாலும் சில பேருக்கு யோகத்தை கொடுக்கத்தான் செய்யும். அதாவது நம்ம நல்லவேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறோம், அதே கிரகம் ஒரு இடத்துல போய் நீசமாகி ஒரு கெட்டவனோடு சேரும்போது அவருடைய வலிமை கூட இவருக்கு கிடைக்கலாம் இல்லையா? அப்படி கிடைக்கின்ற காரணத்தினால சில பேருக்கு யோகங்களை உண்டு செய்யும். ஒளியுடைய கிரகமாக இருந்த போதிலும் எந்த இடத்தில் ஒளி வேண்டுமோ அங்கே தான் ஒளி வேணும். ஒளி தேவையில்லாத இடத்துல ஒளியை பீச்சி வேஸ்ட் பண்ணவும் கூடாது. அப்படி ஒளியை பீச்சி வேஸ்ட் பண்ணுகின்ற காரணத்தினால சில ராசிக்காரங்களுக்கு எப்பயுமே நல்லது நடக்காமையே இருக்கும். அப்படிப்பட்டவாளுக்கு வந்து இது யோகத்தை தானே கொடுக்கணும், அந்த கணக்கும் ஒன்று. அதே போல் ஆதிபத்திய தோஷம் பெற்றவன் என்ற காரணத்தினால அவர் நீசம் அடைவதும் ஒரு சிலருக்கு யோகத்தை உண்டாக்கும். இப்படி பலவாறாக கிரகங்களின் சஞ்சாரத்தை பொறுத்த மட்டிலே ஒவ்வொரு உயிரினங்களுக்கும் கிரகங்களுடைய சலனங்களை வைத்துத்தான் அந்த எண்ணங்கள், நடைஉடை பாவனைகள், யோகங்கள், சிக்கல்கள் எல்லாமே தோன்றுகின்றன என்று ஏற்கனவே சில வீடியோக்களில் பேசியிருக்கிறேன். அதன் அடிப்படையில் பார்க்கறச்சே இந்த புதன் மீனத்தில் ராகுவுடன் இணைந்து ஒளி மங்குவதோடு மட்டுமல்லாமல் ஒளி மங்கி மீண்டும் பிரகாசம் நல்ல ஒளியாகவும் கொடுக்கவிருக்கின்றார். இந்த அறுபத்தாறு நாட்களில் சில கிரகங்கள், அதாவது பெரிய கிரகங்கள் தான் யோகத்தை உண்டாக்கும்னு நினைக்கப்படாது. அதாவது சனி, குரு, ராகு, கேது இவங்க தான் மெயினாக பயிற்சி பலன்களில் யோகம் இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு வாரோம். மற்ற ஏனைய கிரகங்கள்லாம் அப்போ ஒன்றும் கொடுக்காதா அப்படிங்கிற கணக்கை பார்க்கணும் இல்லையா? சின்ன கிரகமாக இருக்கும், அதுவே சில பெரிய ராஜயோகத்தை கொடுத்து விடும். இப்போ இந்த ஒத்த ரூபா லாட்டரி சீட்டு வாங்குறவங்க பெரிய யோகத்தை கிடைக்கிறதும் செய்து இல்லையா? அதே போல் தொகையும் ஒரு ரூபாய் கிடைப்பது ஒரு கோடி, இந்த மாதிரி இருக்குது இல்லையா? அதே போல இந்த சிறிய கிரகமாக இருந்தாலும் சில இடங்களில் தன்னுடைய வலிமைக்கு மாறுதலான வலிமை பெற்று சில பேரை உச்சாணி கொம்புல போய் உட்கார வச்சிடும். அப்படி யார் யாருக்கெல்லாம் இந்த புதன் ராகு சேர்க்கை ஒவ்வொருத்தருக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி என்னென்ன ராசிக்காரர்களுக்கு யோகத்தை கொடுக்குங்கிறத பார்ப்போம். முதலாவதாக இந்த கன்னி ராசியில் பிறந்தவங்களுக்குத்தான் ஃபஸ்ட் கிளாஸ் யோகம், அருமையான யோகமாக விளங்கும். என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், ஒன்று பத்துக்கு உடையவன் ஏழாம் இடத்துல போய் இருக்கிறார்.
ராகு அங்கே இருக்கிறாரு. ராசி கன்னி ராசிக்கு ராசியிலேயே கேது இருக்கிறார். ஆல்ரெடி ஒன்றாம் இடத்துல கேது, ஏழாம் இடத்துல ராகு இருக்கு. ஆக இவங்களை பொறுத்த மட்டில் கன்னியா ராசிக்காரங்களுக்கு சனிப்பெயர்ச்சி குருப்பெயர்ச்சி எல்லாம் நடந்தும் இன்னும் எந்த விதமான மார்க்கங்களும் கிடைக்கல. ஒரு உத்தியோகத்தில் உயர்வோ, சம்பள உயர்வோ, கேட்ட இடமாற்றங்களோ, கேட்ட சலுகைகளோ இன்னும் கிடைக்கல. அதே போல் தொழில் செய்து வருபவர்களுக்கு ஒரு பெரிய அளவு மாற்றம், முன்னேற்றம் இதெல்லாம் இன்னும் வந்து சேரலை. கன்னி ராசிக்காரங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். ஏன்னா ஆறாம் இடத்துல சனி வந்துடுத்து, ஆகையினால எல்லா மாற்றங்களும் கிடைக்கும். ஆறாம் இடத்து சனி வந்து அபரிதமான யோகத்தை கொண்டு வந்து சேர்க்கும், Rajayogam கொண்டு வந்து சேர்க்கும், தொழில் வளம் பெருகி நிறைய சம்பாத்தியம் பண்ணலாம் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். ரெண்டு. அடுத்தபடியாக வியாபாரம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நேயர்களும் இதையே தான் எதிர்பார்க்கிறார்கள். இன்னும் சில பேர் சனிப்பெயர்ச்சி ஆயிடுத்து, அதனால் கல்யாணம் உடனடியாக முடிஞ்சிரும் அப்படின்னு எதிர்பார்க்கிறோம். சில பேர் நோய் நொடிகளில் உள்ளவர்கள் சீக்கிரம் குணமாயிரும், ஆறாம் இடத்துல சனி வந்துடுத்து அப்படின்னு சொன்னால் இந்த நோயெல்லாம் விலக்கிடுவார், கடன்கள்லாம் அடைஞ்சிரும், வழக்கு வம்பு தும்புகள் தீர்ந்துவிடும், இப்படியெல்லாம் எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய நேயர்கள் இருக்கின்றார்கள். இவர்களுக்கு எல்லாமே இந்த ராசி நாயகனாகிய புதன் ஏழாம் இடத்துல போய் நீசம் பெறுவதனால் மட்டும் அல்ல, ராகுவோடு சேர்ந்ததனால எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை இவர்கள் அடையப் போகின்றார்கள். இதுதான் முதல் தர யோகா யோகாதிபதிகள். இரண்டாம் பட்சமாக மிதுன ராசிக்காரர்களை சொல்லலாம். அதே ராசி நாயகன் தானே, ஒன்றாம் இடத்துக்குரியவன் பத்தாம் இடத்திலே இருக்கின்றான். ஆக இவாளுக்கும் மிதுன ராசியிலே பிறந்த அத்தனை பேருக்கும் இந்த எல்லா முன்னேற்றங்களும் கிட்டத்தட்ட கன்னி ராசிக்காரங்களுக்கு தொண்ணூறு சதவிகிதம் என்றால் மிதுன ராசிக்காரங்களுக்கு எண்பது சதவிகிதம் யோகம் கிடைக்கும். அவ்வளவு அற்புதத்தை இந்த புதன் ராகு இணைவு செய்ய போகின்றார். அடுத்து மூன்றாம் தரமாக, அதாவது கிட்டத்தட்ட எழுபது சதவீத யோகத்தை பெறக்கூடியவர்கள் தனுசு ராசியிலே பிறந்தவர்களும் கும்ப ராசியிலே பிறந்தவர்களும் ஆவார்கள். இந்த ரெண்டும் ஒன்று போல யோகத்தை கிடைக்க செய்யும். தனுசுக்கு ஏழு பத்துக்கு உடைய கிரகம். தனுசு ராசியிலே பிறந்தவர்களுக்கு தங்களுடைய நண்பர்கள், மனைவி அல்லங்கில் கணவன் மூலமாக, அல்லங்கில் தொழில் கூட்டாளி, வியாபார கூட்டாளி மூலமாக இந்த யோகங்களை பெறப்போகின்றார்கள். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு வந்து அவங்களுடைய தங்களுடைய மேலதிகாரிகள் மூலமாக, அல்லங்கில் கம்பெனி எம்டி மூலமாக, உயர் அதிகாரி மூலமாக, அல்லங்கில் அரசின் தனித்து கவனத்தின் மூலமாக இந்த முன்னேற்றம் அவர்களுக்கு கிடைக்க வரும்.
கிடைக்க வரும்னு சொன்னால் ஒரு சொந்த வீடே கிடைக்கக்கூடிய அளவுக்கு அந்த முன்னேற்றம் கிடைக்கும். அந்த மாதிரியான யோகம் கும்பராசியிலே பிறந்தவர்களும் இப்போ ஏழரை சனி ஜென்மச்சனி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிற கட்டத்தில் இந்த புதனுடைய இணைவு ராகு கேதுவோடு இணைந்து காணப்படுகின்ற காரணத்தினால எல்லா வகை யோகங்களும் பூர்வ புண்ணிய யோகம் இந்த இடத்துல சிறப்பாகவே விளங்கும். இந்த கும்பராசியிலே பிறந்தவர்களுக்கு ஒரு வித்தியாசமான யோகத்தையும் கொண்டு வந்து சேர்க்கும். அது என்ன அப்படின்னு சொன்னால், ஒன்று பிள்ளைகள் மூலமாக கிடைக்கும், அல்லங்கில் பிள்ளைகளை சார்ந்தவர்கள் மூலமாக கிடைக்கும். அதே போல் பூர்வ புண்ணிய அதிர்ஷ்டம் இந்த கட்டத்தில் வந்து வேலை செய்யாதுன்னு நினச்சிக்கிட்டு இருப்போம். இந்த ராகுவோட சேர்ந்துருச்சே பூர்வ புண்ணியாதிபதி, அதனால் அதுவும் கெடுத்து விடுமோ அப்படின்னு நினைக்கலாம். அப்படி அல்ல, அதற்கு மாறாக அந்த ஐந்து எட்டுக்குடையவன், ஐந்தாம் இடத்துக்கு உரியவன் மட்டும் அப்படின்னு நினைக்கப்படாது, எட்டுக்குரியவனாகவும் ஆகின்றார். அவர் போய் ரெண்டாம் இடத்துல போய் நீசம் அடைந்து ராகுவோடு இணையும் பொழுது எதிர்பார்த்ததுக்கு நேர்மாறாக அந்த பூர்வ புண்ணிய சம்பவங்கள் நிறைய வேலை செய்யும். அப்படிப்பட்ட யோகத்தை கும்பராசிக்காரங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கும். திரும்ப சொல்லப்போனால் கும்பராசிக்காரங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கப் பெறுவார்கள். அப்படிப்பட்ட யோக நிலை இந்த கும்பராசிக்காரர்களுக்கு உண்டு. அதுக்கு அடுத்தபடியாக நான்காம் தர யோகமாக இந்த ராகு புதன் இணைவு என்பது வந்து நான்காம் பட்சமாக மேச ராசிக்காரங்களுக்கும் மீன ராசிக்காரங்களுக்கும் அமையும். மேச ராசி, மீன ராசி மற்றும் அந்த கும்ப ராசிக்காரங்களை விட ஒரு சில யோகங்கள் கம்மியாகவும் ஒரு சில யோகங்கள் அதிகமாகவும் கிடைக்கப் பெறுவார்கள். ரிஷபராசிக்காரர்களுக்கு மொத்தத்தில் தொழில் முன்னேற்றம் இதில் கொண்டு வந்து சேர்க்கும். இந்த கும்பராசிக்காரங்களுக்கு எப்படி சொன்னானோ அதுபோல் ரிஷபராசிக்காரர்களுக்கு ரெண்டு ஐந்துக்கு உடைய கிரகம். கும்பத்துக்கு வந்து ஐந்து எட்டுக்குடையவன், ரிஷபத்திற்கு வந்து ரெண்டு எட்டுக்கு ரெண்டு ஐந்துக்கு உடையவன். ஆகையினால தொழில் வகையில் வந்து நல்ல முன்னேற்றத்தை கொண்டு வந்து சேர்க்கும். குறிப்பாக இந்த காரு, இரும்பு சம்பந்தப்பட்ட தொழில், கட்டடக்கலை சம்பந்தப்பட்ட தொழிலில் உள்ளவர்களுக்கு இந்த இடத்துல வந்து தொழில் முன்னேற்றம் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு அந்த யோக வலிமையை கொண்டு வந்து சேர்க்கும். இதில் இன்னும் சில பேருக்கு சொல்லணும்னு சொன்னால், இந்த நடப்பு தசை அப்படின்னு இருக்கும் இல்லையா, இந்த நடப்பு தசை என்பது வந்து என்னென்ன தசை நடந்து கொண்டிருந்தால் இந்த யோகங்கள் பரிபூர்ணமாக கிடைக்கும். நடப்பு தசை புதன் தசை நடந்து கொண்டிருந்தால் தொண்ணூறு பெர்சன்ட் அல்ல, நூறு பெர்சன்ட் யோகமே கிடைக்கும்.
அதே போல் ராகு தசை நடந்து கொண்டிருப்பவர்களுக்கும் நூற்றுக்கு நூறு பங்கு யோகம் எதுவும் மிஸ் ஆகாமல் கிடைக்கும். அடுத்தபடியாக கேது தசை நடந்து கொண்டிருக்குமேயானால் எண்பது பெர்சன்ட் யோகம் நிச்சயமாக வேலை செய்யும். இதனை அடுத்து சனி தசை, குறிப்பாக இப்போ கன்னி ராசியில் பிறந்தவங்க சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களாக இருப்பின் அது மாரக தசையாக இருக்கும். அதே போல் மிதுன ராசியில் பிறந்தவங்க மிருகசீரிஷத்தில் பிறந்திருந்தாங்கன்னா அதில் மாரக தசை சந்திப்பாங்க, சனி தசையை. இப்படி நடந்து கொண்டிருந்த போதிலும் கூட இந்த காலகட்டத்தில் இந்த புதன் நீசமாகிறார் ராகுவோடு இணைந்து. இந்த காலகட்டத்தில் அந்த மாரகத்திற்கு இணையான கண்டங்கள் கூட வராது. அப்படி வராமல் முழுமையான யோகங்கள் அவர்களுக்கு கிடைக்கப் பெறுவார்கள். அடுத்தபடியாக கேது தசை நடந்து கொண்டிருந்தால் யோகங்கள், சந்திர தசை வியாழ தசை நடந்து கொண்டிருந்தால் கிட்டத்தட்ட அறுபது பர்சன்ட் யோகம் நிச்சயமாக உண்டு. இது போக சொல்ல, அதாவது இந்த புதன் வந்து உங்கள் இந்த ஜாதகத்தில் பாருங்க, வக்ராஸ்தமனம் அப்படின்னு எழுதியிருப்பாங்க பிறவி ஜாதகத்தில். வக்ராஸ்தமன நிலையில் உள்ளவர்களுக்கு எந்த ராசியானாலும் சரி, அவங்களுக்கு கிட்டத்தட்ட நூறு பர்சன்ட் அல்ல, ஆயிரம் மடங்கு யோகம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். இதில் சில பேர் வந்து வீடியோ பார்த்த மறுநாளே யோகம் கிடைக்கலையேன்னு கேட்டிருந்தாங்க. அப்படி அல்ல, அறுபத்தாறு நாட்கள்னு சொல்லியிருக்கிறேன். இந்த தொடங்குறது எப்போ தொடங்குறது வந்து ரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொடங்கி விட்டது. எப்போ நிறைவு பெறுது அப்படின்னு சொன்னால் ஆறு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிகின்ற தேதி வரைக்கும் இருக்கும். சில பேருக்கு வந்து சில தசா புத்தி அந்தரங்கள் காரணமாக வேலை செய்யாமல் இருந்தாலும் கூட இந்த அறுபத்தாறாவது நாளில் கூட ஒரு சிலருக்கு முழுக்க முழுக்க யோகத்தை கொடுத்து விடும். ஆகையினால ஒன்றுமே நடக்கலையே நடக்கலையேன்னு நினைக்க வேண்டாம். அறுபத்தாறு நாட்களில் இவரும் கூட இந்த புதனும் கூட வக்கரம், வக்கர நிவர்த்தி, அஸ்தமனம், உதயம் இவைகள்லாம் ஏற்படுகிறது. இருபத்தி ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் புதன் வக்கரமாகிறார். முப்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் அஸ்தமனம் அடைகிறார். பதினைந்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் உதயமாகிறார். பதினாறு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வக்கர நிவர்த்தி அடைகின்றார். சில பேருக்கு இந்த புதன் கோச்சாரத்தில் வக்கரமான உடனே வேலையை யோகத்தை செய்ய ஆரம்பிச்சிடும். சில பேருக்கு வக்கர நிவர்த்தி அன்று அல்லங்கில் அதற்கு உள்ளாக அந்த யோகங்களை கொண்டு வந்து சேர்க்கும்.
சில பேருக்கு அஸ்தமனம் பெற்ற பின் அந்த யோகத்தை கொண்டு வந்து சேர்க்கும். இந்த புதன் என்பவர் வந்து சம்மந்தி அப்படிங்கிற வகையையும் சேரும். இப்போ ஒரு குடும்பத்தில் எடுத்துக்கிட்டேன்னு சொன்னால் பொண்ணு கொடுத்த இடம், பொண்ணு எடுத்த இடம், ரெண்டு வகையும் வரும். அதைத்தான் சம்பந்தி வர்க்கத்தார் அப்படின்னு சொல்லுவோம். இந்த சம்பந்தி வர்க்கத்தாரோடு இருந்த மனஸ்தாபங்கள், குதர்க்கங்கள், பெரும்பாலும் இந்த பொண்ணு கொடுத்த இடம், பொண்ணு வா எடுத்த இடம், இதில் எல்லாம் எப்பயுமே திருமணத்துக்கு பிறகு சம்பந்திக்கும் சம்பந்திக்கும் எப்பயுமே எல்லா குடும்பங்களும் கிட்டத்தட்ட நூற்றுக்கு தொண்ணூறு குடும்பங்கள் சண்டை சச்சரவோடு தான் காணப்படும். இது வந்து வழி வழி வழியாக வந்துண்டு இருக்கு. பொண்ணை கொடுத்த இடத்துல சரியில்லைப்பா, அங்கே மாமனார் தொல்லை கடுமையாக இருக்குது, சில குடும்பங்களில் மாமி தொல்லை கடுமையாக இருக்குது அப்படின்னு வரும். அதே போல் பொண்ணு எடுத்த இடத்துல அந்த அவங்க பொண்ணு கொடுத்துருப்பாங்க, உங்கள் பிள்ளையாண்டானுக்கு பொண்ணு கொடுத்துருப்பாங்க, அங்கேருந்து டார்ச்சர் அதிகமாகவே இருக்கும், மனஸ்தாபங்கள் நிறையா இருக்கும். சில பேருக்கு மனஸ்தாபங்கள் அதிகமாகி டைவர்ஸே நடந்து முடிஞ்சிடும். அப்படி நிறைய குடும்பங்கள்லாம் இருந்திருக்கு. ஏன்னா பையனே காதலிச்சிருப்பான், கல்யாணம் கழிச்ச கல்யாணம் பண்ணி வச்சுருப்பாங்க, அதுக்கப்புறம் திடீர்னு சண்டை சச்சரவுகள் எல்லாமே மனஸ்தாபமாகி டைவர்ஸே போயிடும். இப்படி பல பல வகையில் வந்து பிரச்சனைகளை கொடுத்து கொண்டே வந்து கொண்டிருக்கும். இது காலங்காலமாக நடக்குது. இப்போ உள்ள நாகரிக காலத்தில் எடுத்தோடனே டைவர்ஸுங்கிறதுக்கே போயிருந்தாங்க. இப்படி டைவர்ஸுங்கிற போய் நிலையில் இருக்கின்ற தம்பதிகளுக்கு கூட இந்த டைவர்ஸு ரிட்டர்ன் ஆகி திரும்ப மீண்டும் ஒன்று சேரக்கூடிய ஒரு பாக்கிய நிலை அமைந்துவிடும். ஆக சம்பந்தி வர்க்கத்தாரிடையே இருந்த பிர பிரச்சனைகளெல்லாம் ஓய பெற்று குடும்ப ஒற்றுமையும் மன அமைதியும் குதூகலமும் குடும்பத்தில் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த புதன் ராகு இணைவு ஏற்பட போகின்றது. எதிர்பாராத மாற்றங்கள் இல்லையா? டைவர்ஸ் வரைக்கும் போய் டைவர்ஸ் நாளைக்கு முடிய போகுதுன்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்குள்ள இங்கே பல மாற்றங்கள் ஏற்பட்டு தம்பதிகள் இணைந்து செயல்படக்கூடிய ஒரு காலகட்டமாக வந்துருச்சுன்னு சொன்னால் எதிர்பாராத திருப்பம் அப்படிப்பட்டதாக அமையும். பண்டிதர்கள் கௌரவிக்கப்படுவார்கள். இந்த ராசியில் பிறந்தவங்க, இப்போ இந்த சொன்ன ராசிகள் இருக்கு இல்லையா, அந்த ராசியில் பிறந்தவங்க இந்த ஏழு ராசிக்காரர்கள், குறிப்பாக கன்னி, மிதுனம், தனுசு, கும்பம், மேசம், ரிஷபம், மீனம், இந்த ராசிக்காரர்கள் கண்டிப்பாக கணிதர்களாக இருந்தாலும் சில குறிப்பிட்ட நிலையங்களில் அலுவலகத்தில் கம்ப்யூட்டர்ஸ் பணி சம்பந்தப்பட்டவர்களாகவோ அக்கௌண்டன்ட் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, இந்த பணியில் உள்ளவங்களுக்கெல்லாம் உயர்ந்த மாற்றங்கள், உயர்ந்த முன்னேற்றங்கள், டபுள் பங்கு சம்பள வரவு இப்படியெல்லாம் கூட கிடைக்கும். சில பேருக்கு வாங்கின கடனே தள்ளுபடி ஆகக்கூடிய ஒரு நிலைமை கூட உண்டாகும். அப்படிப்பட்ட யோகம் இந்த புதன் ராகு இணைவு செய்ய போகின்றார்கள். இதிலும் குறிப்பாக இன்னொரு சமாச்சாரம், சந்திரன், அதாவது இப்போ புதன் நீசமாகிறாரு, இதே புதன் நீச பங்கம் ஏற்படும் இல்லையா? அதாவது நீசன் நின்ற ராசி நாதனாகிய வியாழன் சந்திர கேந்திரத்தில் வரும்போதெல்லாம் நீசபங்கம் ஏற்படும். குரு வந்து மேசத்தில் தான் இருக்கார், அதனால் ஆட்சி உச்சம் கிடையாது. நீசன் நின்ற ராசிநாதன் ஆட்சி உச்சமானாலும் சந்திர கேந்திரத்தில் ஏறினாலும் நீசனுக்கு பங்கம் ஏற்பட்டு யோகத்தை கொடுப்பார் என்பது ஜோதிட விதி. இப்போ மேசத்தில் உள்ள குரு வந்து ஆட்சியோ உச்சமோ பெறப்போவது இல்லை, நட்புல அவர் இருக்கிறார். ஆக சந்திரன் அந்த குருவுக்கு கேந்திரத்தில் எப்பையெல்லாம் வருகின்றாரோ அப்பொழுதெல்லாம் கூட இந்த யோகங்கள் பத்து மடங்கு அதிகமாகவே வேலை செய்யும். உதாரணமாக ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிற்பகல் நான்கு மணி ஒன்பது நிமிஷம் அளவில் இந்த சந்திரன் மகரத்துக்குள்ளே என்ட்ரி ஆகிறார். மகரத்துக்குள்ளே என்ட்ரி ஆனால் மகரத்திலிருந்து குரு வந்து நாலாம் இடத்துல இருக்கிறாரு. ஸோ அந்த நீச்சப்பங்கம் ஏற்படுகின்றது அந்த புதனுக்கு. எட்டு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இரவு ஏழு மணி பதினாறு நிமிஷம் வரைக்கும் அந்த மகரத்தில் சந்திரன் இருப்பார். அப்படி இருக்கிறச்சே நீசன் நின்ற ராசிநாதனாகிய குருவுக்கு சந்திர கேந்திரம் ஏற்படுகின்ற காரணத்தினால புதன் நீச்சப்பங்கம் ஆகி விடுகின்றார். இதே போல மேசச்சந்திரன், கடகச்சந்திரன், துலாச்சந்திரன் இப்படிப்பட்ட சுழற்சி காலங்களில் இந்த புதன் மிகவும் அற்புதமான யோகங்களை இந்த ராசிக்காரர்களுக்கு வழங்குவார். அதைவிட புதன் வக்கர காலங்களில் எதிர்பாராத விதமான அதிர்ஷ்டம், ராஜாங்க யோகமும் கூட கிடைக்கப் பெறுவார்கள். ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஜாத உங்கள் ஜாதகத்தில் புதன் வக்ராஸ்தமனம் என்று எழுதியிருப்பாங்க. அப்படி இருப்பவர்களுக்கும் ஏகப்பட்ட யோகங்கள் கிடைக்கும். அந்த வக்கிரம் மட்டும் இருந்தாலும் யோகம் கிடைக்கும். சாதாரண நிலையில் புதன் இருந்தால் இந்த யோகத்தில் பாதிதான் கிடைக்கும் என்பது ஒரு கணக்கு. ஆக இப்படிப்பட்டவர்களுக்கு இந்த புதன் மீனத்தில் ராகுவோடு இணைகின்ற காரணத்தினால எதிர்பாராத திருப்பங்களும் நல்ல யோகங்களும், குறிப்பாக ராஜயோகம் கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டமான காலகட்டம். நன்றி, வணக்கம்.